என் சின்ன சின்ன கண்ணு குட்டீஸ், நான் ஒரு அழகான கதை சொல்லட்டுமா? கேட்க ரெடியா? இதோ சோம்பேறி கழுதை கதை ஆரம்பமாகுது. வாங்க வாங்க, இன்னைக்கு ஒரு சூப்பரான பழைய காலத்து கதை கேட்க போறீங்களா? ஒரு காலத்துல ஒரு ஊர்ல ராமுன்னு ரொம்ப நல்ல பானை வியாபாரி இருந்தாரு. அவர் ஒவ்வொரு நாளும் தன்னோட செல்லக்கழுத மேல நிறைய விதவிதமான மண் பானைகளை ஏத்தி பக்கத்துல இருக்கிற சந்தைக்கு போய் வித்துட்டு வருவாரு. அந்த கழுத பேரு என்ன தெரியுமா? அது பேரு மந்திரி. ஆனா பேருதான் மந்திரி, வேலையில பயங்கர சோம்பேறி. மந்திரி பாக்குறதுக்கு நல்லா கொழுகொழுன்னு திரண்ட கால்களோட அழகா இருக்கும். ஆனா ராமு மாமா ஏதாவது வேலை சொன்னா போதும், ஐயோ என் முதுகு வலிக்குதே, எனக்கு ரொம்ப தூக்கமா வருதேன்னு ஒரே புலம்பலா இருக்கும். ஆனாலும் ராமு மாமா அது மேல பரிதாபப்பட்டு எதுவும் சொல்ல மாட்டாரு. ஒரு நாள் ராமு மாமா நிறைய புது பானைகளை செஞ்சு சந்தைக்கு எடுத்துட்டு போக ரெடியானாரு. மந்திரி வழக்கம் போல மெதுவா அசைஞ்சு அசைஞ்சு வந்துச்சு. போற வழியில ஒரு சின்ன ஆறு ஓடிட்டே இருந்துச்சு. மந்திரி அந்த ஆத்துல கால் வச்சதும் வழுக்கிட்டேனே ன்னு சொல்லி அப்படியே தண்ணிக்குள்ள விழுந்துடுச்சு. அப்படியே கொஞ்ச நேரம் தண்ணில கிடந்ததும் மந்திரிக்கு ஒரு சூப்பரான ஐடியா வந்துச்சு. தண்ணில விழுந்ததும் பானைகள் எல்லாம் தண்ணிய உறிஞ்சிக்கிட்டு ரொம்ப கனம் குறைஞ்சு லேசாயிடும்னு அது கண்டுபிடிச்சிருச்சு. அதனால கரை ஏறி வீட்டுக்கு வந்ததும் ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. ஏன்னா இன்னைக்கு வேலை செய்யாமலே போயிட்டோமே. மறுநாள் ராமு மாமா மறுபடியும் பானைகளை ஏத்திட்டு போனாரு. மந்திரி போன தடவை விழுந்த இடத்துக்கு வந்ததும், ஆஹா இன்னைக்கும் ஜாலியா ஒரு குளியல் போடலாம்னு நினைச்சிட்டு மறுபடியும் தண்ணிக்குள்ள டொங்குன்னு குதிச்சுது. ராமு மாமாவுக்கு இது தெரிஞ்சு ஒரே ஆச்சரியம். இந்த கழுதை நம்மள வேண்டும்னே ஏமாத்துதுன்னு நினைச்சாரு. அடுத்த நாள் ராமு மாமா அந்த சோம்பேறி மந்திரிய ஒரு பாடம் புகட்டணும்னு முடிவு பண்ணாரு. இன்னைக்கு பானைகளுக்கு பதிலா பஞ்சு மூட்டைகளை மந்திரியோட முதுகுல ஏத்தினாரு. மந்திரி வழக்கம் போல அந்த ஆத்துக்கிட்ட வந்ததும், ஹே ஹே இன்னைக்கும் வெயிட்லெஸ் பார்ட்டி தான் நினைச்சிட்டு ஜம்ப் பண்ணி தண்ணிக்குள்ள விழுந்து ஜாலியா குளிச்சுது. ஆனா என்ன ஆச்சு தெரியுமா குட்டீஸ்? பஞ்சு தண்ணிய நல்லா உறிஞ்சிக்கிட்டு டபுள் மடங்கா வெயிட் ஆகிடுச்சு. முன்ன விட இப்ப மந்திரிக்கு ஒரு அடி கூட எடுத்து வைக்க முடியல. ஐயோ அம்மா, இது என்ன கொடுமை அன்னு கத்தி அழுவ ஆரம்பிச்சிடுச்சு. ராமு மாமா சிரிச்சுக்கிட்டே மந்திரிய பார்த்து, இப்ப எப்படி இருக்கு உன் சோம்பேறித்தனம்னு கேட்டாரு. மந்திரி தன்னோட தப்ப உணர்ந்துகிட்டு ராமு மாமா கிட்ட மன்னிப்பு கேட்டுச்சு.
ராமு மாமா, என்ன மன்னிச்சிடுங்க. இனிமே நான் எப்பவும் சோம்பேறித்தனம் பண்ண மாட்டேன். ஒழுங்கா வேலை செய்வேன் சத்தியம் பண்ணுச்சு. ராமு மாமாவுக்கு மந்திரியை பார்த்தா பாவமா இருந்துச்சு. மெதுவா அந்த பஞ்சு மூட்டைகளை இறக்கி விட்டாரு. அந்த நாள்ல இருந்து அந்த மந்திரி உண்மையிலேயே நல்ல பிள்ளையா மாறிடுச்சு. ராமு மாமா சொல்ற எல்லா வேலையையும் சுறுசுறுப்பா செஞ்சு முடிச்சுது. சந்தைக்கு போறதுக்கும் சாமான்கள் தூக்கிட்டு வர்றதுக்கும் ராமு மாமாவுக்கு ரொம்ப உதவியா இருந்துச்சு. ஊர்ல இருந்த எல்லாரும் மந்திரிய நல்ல கழுதைன்னு பாராட்டனாங்க. கண்ணு குட்டீஸ், இந்த கதையில இருந்து நாம என்ன தெரிஞ்சுக்கிட்டோம்? சோம்பேறித்தனம் எப்பவுமே நமக்கு கஷ்டத்தை தான் கொடுக்கும். நாம சுறுசுறுப்பா வேலை செஞ்சாதான் எல்லாரும் நம்மள விரும்புவாங்க. நாமளும் சந்தோஷமா இருக்க முடியும். சரியா குட்டீஸ்? நாளைக்கு வேற ஒரு சூப்பரான கதையோட உங்களை பார்க்கிறேன். பாய் பாய்.
Kids, please like, share, and subscribe to this video.
StoryKids Rise.